அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு குலதெய்வத்தை நம் வீடு தேடி வர வைக்கவும், அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறது நாம் உணரக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சக்தி வாய்ந்த இந்த குலதெய்வ தீப வழிபாட்டை எப்படி செய்கிறது, எந்த நாள் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இவை அனைத்தையும் இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்முடைய வழிபாடில் தீபத்திற்குன்னு முக்கிய பங்கு இருக்குதுங்க. தீப ஒளியில்தான் தெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நாள் வரைக்கும் நம்ம தீப வழிபாட்டிற்குன்னு முக்கியத்துவம் நிறைய கொடுத்துட்டு வரோம். அதே போல் ஒவ்வொரு வீட்லேயுமே குலதெய்வ வழிபாட்டுக்குன்னு முக்கிய பங்கு இருக்குதுங்க. நம்முடைய வழிபாட்டின் ஆதாரம் என்னன்னு பார்த்திங்கன்னா, குலதெய்வத்தின் சொரூபமான தீபத்தை வைத்து வழிபாடு செய்கிறது தாங்க. இந்த தீப வழிபாட்டை எப்படி செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வத்துக்கு உகந்த நாள் எதுவோ அந்த நாளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாங்க. இந்த குலதெய்வம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அவங்களை வணங்கக்கூடிய நாள் அப்படின்றதும் அந்தந்த குலதெய்வத்திற்கு உரிய ஒரு நாளாக இருக்கும். இந்த வழிபாட்டை வந்து நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்குது அப்படின்றத நீங்கள் உணரக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். யார் ஒருவராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நிச்சயம் அவங்களுடைய குலதெய்வத்தின் அருள் அப்படின்றது கண்டிப்பாக வேணுங்க. எந்த தெய்வத்தின் அருள் கிடைக்குதோ இல்லையோ அந்த வீட்டில் வந்து குலதெய்வம் வாசம் செய்யணும், குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக நிறைஞ்சு இருக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாருமே நலமோடு வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடானது வம்சம் வம்சமாக தலைக்கணும், வாழையடி வாழையாக வாழணும் அப்படின்னாலும் கட்டாயம் குலதெய்வத்தின் அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக இருக்கணுங்க. குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருது வரல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத விட இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தின் அருளானது பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் மனதார வந்து ஏற்றி உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இந்த தீப வழிபாடு எந்த நாளில் செய்கிறீங்களோ அன்னைக்கு நாளில் வந்து காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைக்கணுங்க. அதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வ படம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வாசனை மிகுந்த மலர்களை எல்லாம் சூட்டி அலங்காரம் செஞ்சிடுங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு சின்ன மண் குடுவை, அதாவது நீங்கள் மண்ணில் வேணும்னாலும் கலசத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குடுவை இருக்குது, நீங்கள் மண்ணில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொம்பு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து இதுக்கு 2 மண் குடுவை தேவைப்படும். இல்லைன்னா நீங்கள் 2 சொம்பு எடுத்துக்கலாங்க. ஒரு மண் குடுவையில் நீங்கள் தண்ணீர் முழுவதுமாக நிரப்பி வச்சிடுங்க.
அந்த தண்ணீருக்கு முன்னாடி வந்து நீங்கள் புதுசாக ஒரு மண்ணகல் வாங்கி நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. அடுத்தது இதே மாதிரி இன்னொரு மண்குடுவை எடுத்து அதுலேயும் நீங்கள் முழுவதுமாக தண்ணீரை நிரப்பிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது மாதிரி வாசனை மிகுந்த பொருட்களை வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன தாம்பாளத்தட்டு எடுத்து அதில் வந்து நீங்கள் முழுவதுமாக பச்சரிசி வந்து போட்டு பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் ரெண்டாவதாக தயார் செஞ்சு வச்சிங்க இல்லைங்களா, அந்த தண்ணீரை வந்து எடுத்து அந்த பச்சரிசிக்கு மேலே வச்சிடுங்க. இப்போ வந்து இந்த ரெண்டு மண் குடுவைகள்லையும் தண்ணீர் வந்து தயாராக இருக்குது இல்லைங்களா. இந்த ரெண்டு குடுவையிலையும் எதுக்காக நம்ம தண்ணீர் வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று வந்து குலதெய்வத்திற்காக நாம் வைக்கக்கூடிய தண்ணிங்க, இன்னொன்று வந்து குலதெய்வம் வந்து இறங்குவதற்காக வைத்த தண்ணி. அதனால் நீங்கள் இது ரெண்டையும் தயார் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஏற்றி வச்ச தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுடைய குலதெய்வத்தின் பெயர் என்னவோ அந்த பெயரை வந்து நீங்கள் 108 முறை சொல்லி போற்றி வாசகம் சொல்லுங்க. அதாவது இப்போ உங்களுடைய குலதெய்வம் பேர் என்னவோ அதை சொல்லி போற்றி அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி 108 முறை சொல்லுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கோங்க, குலதெய்வம் எங்கள் வீட்டுக்கு வந்து தங்கணும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிட்டு இந்த தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து வேண்டிக்கோங்க. இந்த வேண்டுதலை வந்து கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த குடுவை தண்ணீர் வந்து லேசாக அசைஞ்சாலும், அப்படி இல்லைன்னா காற்று அடிக்கும்போது தீபம் கொஞ்சமும் அசையாமல் எரிஞ்சாலோ குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வந்து விட்டதே அப்படின்னு அர்த்தங்க. இப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்னா குலதெய்வம் இன்னும் உங்கள் வீட்டுக்கு வரல அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்படி எதுவுமே நடக்கலை அப்போ நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும் பட்சத்தில் 48 நாட்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டி விரதம் இருந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் முதல்ல நீங்கள் தயார் செய்தது போல் ஒரு பானை தண்ணீரை மட்டும் நீங்கள் வச்சு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்து பேரை வந்து 108 முறை போற்றிகள் சொல்லி வணங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறமா 48வது நாள் முதல் நாள் செய்தது போல் பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே கலச சொம்பு தயார் செஞ்சு நீங்கள் வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் உங்கள் வேண்டுதலுக்கு இணங்கி உங்கள் குலதெய்வம் எங்கே இருந்தாலும் சரிங்க வீடு தேடி வந்தே தீருங்க. இதுக்கான பலன் வந்து நமக்கு கை மேலே கிடைக்கும். நமக்கு வந்து குலதெய்வத்தோடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டை தேடி வர வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதை வந்து இந்த எளிமையான ஒரு வழிபாட்டால் நாம் வந்து குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறத உணர முடியும். அதை முன்னே நம்ம புரிஞ்சிக்கணும். இந்த வழிபாட்டு முறையில் வந்து நம்ம முழு நம்பிக்கையோடு வச்சு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளால் அதை உணர முடியுங்க.
அப்படி நீங்கள் 48 நாள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா பெண்கள் மாதவிடாய் காலத்தை மட்டும் தள்ளி வச்சுட்டு மற்ற நாட்களில் வந்து செஞ்சிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.